இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதி பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இன்று நம்மிடம் ஆண்டவர் பேசக்கூடிய வசனம் யோவான் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். இந்த வசனம் தேவனின் இயல்பை மிக தெளிவாக வெளிப்படுத்துகிறது. தேவன் ஒரு உருவம் அல்ல, அவர் ஆவியானவர். அதனால் நாம் அவரை ஒரு இடத்தில் மட்டுமே தேட வேண்டியதில்லை. உண்மையான வழிபாடு ஆலயங்களில் மட்டுமல்லாமல் இதயம் முழுவதும் அவரை அறிந்து நம்பிக்கையோடு ஆவியில் தொழுது கொள்வதே தேவனுக்கு பிரியமான வழிபாடாகும். ஆவியோடு தொழுதல் என்பது பரிசுத்த ஆவியின் வழிநடத்தலில் உண்மையான மனதுடன் தொழுவது. வெளிப்புற சடங்குகள் மட்டுமல்லாமல் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து வரும் தொழுதல் தேவனுக்கு பிரியமானது. உண்மையோடு தொழுதல் என்பது போலியான முகமூடியின்றி நேர்மையான மனதுடன் தேவனிடம் வருவது. அவர் நம் இதயத்தின் எண்ணங்களையும் உண்மையும் அறிவார். எனவே அவரை வழிபடும் போது நம் சொற்களிலும் எண்ணங்களிலும் உண்மை இருக்க வேண்டும். இந்த வசனம் நமக்கு ஒரு முக்கியமான அழைப்பாக இருக்கிறது. தேவனை வழிபடுவது ஒரு வழக்கம் அல்ல, அது ஒரு உறவாகும். நாம் எங்கு இருந்தாலும் எப்போதும் அவரை ஆவியோடும் உண்மையோடும் வழிபடலாம். ஆமேன்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.